எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே தன்னோட பாதுகாப்புக்காக தன்னை சுத்தி 50-60 பேரை வச்சிருக்கிற பகுஜன் சமாஜோடைய மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தான் புதுசா கட்டுற வீட்டை பார்வையிடுறதுக்காக தன்னோட நண்பர்கள் வெறும் 5-6 பேரை கூட்டிக்கிட்டு பார்வையிட்டு வெளியே வந்து நின்னு அந்த வீடை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல அங்க வந்த 2 ஸ்விக்கி ட்ரெஸ் போட்டவங்க வந்து யதார்த்தமா பைக் அடிப்பாட்டிட்டு அவங்கள நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. ஸ்விக்கி சொமேட்டோக்காரங்க எல்லாருமே வந்து எல்லா தெருக்களையும் எளிமையா புழங்குறதுனால அவங்களுக்கு எந்த விதமான சந்தேகமே வரல. ஆனா கிட்ட போனவங்க இவர் திரும்பி பாக்குறதுக்குள்ளே அவரோட பின்கழுத்துல வேகமா தாக்கி இருக்கிறாரு. இன்னொரு பர்சன் அவருடைய கணுக்கால வெட்டி எரிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் பொதுவாகவே பாக்ஸிங் தெரிஞ்சவர், தான் மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாருன்னா நாம எடுக்கப்பட்ட இந்த முடிவு வந்து ரொம்ப தவறா மாறிடும்னு சொல்லிட்டு ரொம்ப துல்லியமா கணக்கிட்டு அவரோட பின்கழுத்துல வெட்டி இருக்கிறாங்க. அவருடைய காலில் வெட்டினதுனால அவர் நிலை குலைஞ்சு கீழே விழுந்திருக்கிறாரு. அவரை சுத்தி இருந்தவங்க அவரை காப்பாத்துறதுக்காக இவங்க மேல தாக்குதல் நடத்த போனப்போ கத்தியை காட்டி அவங்கள மிரட்டி இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேரும் சுத்தி இருக்கிறவங்களை வந்து தடுத்து ஆம்ஸ்ட்ராங் பக்கத்துல வரவிடாம பண்ண அதே சமயத்துல 6 பேர் கொண்ட கும்பல் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட வந்து அவரை சாரா மாரியா வெட்டி எறிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இது கண்டிப்பா ஒருத்தரை கொலை பண்ணணுங்கிற நோக்கத்துக்காக பண்ணப்பட்ட விஷயமா இருக்காது. ஏன்னா இது ஒரு கொலைவெறி தாக்குதல்ங்கிறது அந்த வெட்டுக்காயங்களை பார்த்தா நமக்கு ரொம்ப தெளிவாவே தெரியும். நிதானத்துல இருக்கிற எந்த மனிதனாலையுமே இந்த மாதிரியான ஒரு சிந்தனை கூட பண்ணி பார்க்க முடியாத பட்சத்துல அவங்க கண்டிப்பா ஒரு விதமான மருந்துகளையோ இல்ல போதைப் பொருட்களையோ உட்கொண்டிருக்காங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவருடைய கை விரல்கள், காதுகள், ஒரு கண்ணு வழியா விட்ட கத்தி மூளையோட பின்பக்கத்தை கிழிச்சிட்டு வர அளவுக்கு ரொம்ப மோசமான வெட்டுகளோட கொலைவெறி தாக்கல் நடத்திருக்கிறாங்க ஆம்ஸ்ட்ராங் மேல. வெட்டின 8 பேருமே தலை தெறிக்க ஓடி இருக்கிறாங்க. அவரை ரத்த வெள்ளத்துல மிதக்க வச்சுட்டு கூட இருந்தவங்க சுதாரிச்சுக்கிட்டு அவரை வந்து மீட்டு ஆம்புலன்ஸ் மூலியமா அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. வழக்கமா 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்னு சொல்ற டாக்டர் கூட நீங்க இல்ல கடவுளே நினைச்சாலும் இவரை காப்பாற்ற முடியாது, இவரை வெட்டின வெட்டுக்கல்ல ஓடின ரத்தங்கள் இவர் இறந்து ரொம்ப மணி நேரங்கள் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அங்க இருந்த எல்லாருமே நெஞ்ச கையில புடிச்சிட்டு கடுமையான கண்ணீர் வெள்ளத்தோட தங்களுக்கு தெரிஞ்ச எல்லா தொண்டர்களுக்கும் இந்த தகவல் அனுப்புறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படப்படுது. ஏன்னா ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருடைய உயிருக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றப்போ சாமானியர்களோட நிலைமை என்ன ஆகுங்கிற ஒரு விஷயம் ஒவ்வொரு மனுஷங்களோட மனசுக்குள்ளயுமே தமிழ்நாட்டுல பதட்டத்தை பத்த வச்சிருக்குன்னே சொல்லலாம். கள்ளக்குறிச்சி விஷயம் முடிஞ்சு கொஞ்ச நாள் கூட ஆகாம இருக்கிறப்போ இவ்வளவு பெரிய ஒரு கொலைவெறி கூட்டு தாக்குதல் வந்து தமிழ்நாட்டுல பரபரப்பை மட்டும் ஏற்படுத்தாம தமிழ்நாட்டுல இருக்கிற தலித் மக்கள் எல்லாருமே வந்து சென்னை நோக்கி படையெடுக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். பெரம்பலூர்ல அவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தலித் மக்கள் வந்து சென்னையை நோக்கி அவங்க படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால சென்னையில இருக்கிற பெரம்பலூர் பகுதி வந்து ரொம்பவே பரபரப்பா மாறிடுச்சு. அதே சமயத்துல பல்வேறு கடை அடைப்புகள் மற்றும் கண்ணாடி உடைப்புகள் தொடர்ந்து நடக்கப்பட்டுச்சு. பல்வேறு விதமான கலவரங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்ட நேரத்துல வந்து சென்னை முழுவதும் காவல்துறையோட கட்டுப்பாட்டுல கொண்டு வரப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். தொடர்ந்து பதட்டத்தை வந்து தணிக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கையும் விட்டிருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய எனக்கு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு, நாங்க இன்னும் சற்று நேரத்துல அந்த குற்றவாளிகளை பிடிச்சிருவோம்னு சொல்லி அவர் அறிக்கை விட்ட கொஞ்ச நேரத்துல அண்ணா நகர்ல இருக்கிற ஸ்டேஷன்ல 8 ரவுடிகள் தங்களை போய் சரண்டர் பண்றாங்க. இந்த மாதிரி கொலைக்கான காரணங்கள் நாங்க தான், எங்களுக்கு தான் வந்து சுரேஷ் அவர்களுடைய மரணத்துக்கு பழி தீர்க்கிறதுனால ஒரு திருப்தி அடைஞ்சிருக்கு. சோ இனிமே நீங்க எங்களை என்ன வேணா பண்ணிக்கங்கன்னு சொல்லி மீடியாக்கள்ல தொடர்ந்து நியூஸ்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா அடுத்த 2 மணி நேரம் கழிச்சு சென்னையோட கமிஷனர் வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே போய் நாங்க தான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோம்னு சொல்லி ஒரு அறிக்கையும் விடுறாரு. ஆனா எங்க பிடிச்சோம், எப்படி தேடணுங்கிற எந்த விதமான விஷயமே அந்த அறிக்கையில இல்ல. சோ ரெண்டு விதமான தியரிகள் மத்தியில மக்கள் ரொம்பவே குழப்பத்துல இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு ஒரு சதவீதமான மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான மக்களுக்கு வந்து ஒரு உயிர் பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். வழக்கமா உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான வட மாநிலங்கள்ல கள்ளச்சாராய சாவுகள், கூட்டு கொலைகள் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்து மக்கள் வந்து யதார்த்தமா கடந்து போன நிலைமையில நம்ம பக்கத்துல இருக்கிற நம்மளோட தலைநகரத்திலேயே இவ்வளவு கொடூரமான கொலை வெறி தாக்குதல்கள் நடக்கிறப்போ சட்ட ஒழுங்கு எங்க போயிருக்குங்கிற கேள்வி ஒவ்வொரு சாமானிய மக்கள் மனசுக்குள்ளயுமே இருக்குன்னே சொல்லலாம். இவ்வளவு கொடூரமான கொலைக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்னன்னு சொல்லி 8 விதமான தனிப்படை அமைச்சு போலீஸ் வந்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு அதுக்கு ஒரு அறிக்கையும் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஆருத்ரா மோசடியா இருக்கட்டும், அதை தொடர்ந்து நடைபெற்ற ஆற்காடு சுரேஷுடைய மரணமா இருக்கட்டும், இது ரெண்டுமே தொடர்ச்சி தான் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குக்கு காரணம் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே பல மக்களால வந்து பின்பற்றப்பட்ட இந்த ஆருத்ரா நிறுவனத்துடைய ஏற்பட்ட மோசடி வந்து பல்வேறு உயிர்களை தொடர்ந்து காவு வாங்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதோட தொடர்ச்சியா ஆம்ஸ்ட்ராங்குமே கொலை பண்ணிருக்கு. இன்னும் எத்தனை உயிர்களை இந்த விஷயம் காவு வாங்க போகுதுன்னு தெரியல. ஆனா இன்னும் அந்த வழக்கை முடிக்காம போலீசார்கள் வந்து மெத்தனம் காட்டிட்டே இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாட்டுல சீர்கெட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஆனா மக்களுடைய பாதுகாப்புக்காக இந்த அரசாங்கம் எடுத்திருக்க முடிவு என்னங்கிறத இந்த அரசாங்கம் தான் சொல்லணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.